பேசினாதான் ப்ரோ வரும்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Hi guys, welcome to way to coop. இன்றைக்கி நம்ம வந்து டிஆர்பி சிலபஸ் அதை டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த live வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு செக்கிங் வீடியோ தான். ஏன்னா நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட எம்பி நெட்வொர்க் ஸ்பீடு இருந்தால் மட்டும்தான் live அக்செப்ட் ஆகும். இப்போ நம்மளுக்கு அதிகமாக நெட்வொர்க் கிடைக்கிறது இல்லை, ஓகேங்களா? ஸோ டிஆர்பி சிலபஸ் பற்றி இப்போ நம்ம என்னென்ன இருக்குது அதில்ன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து கூட்டுறவு மேலாண்மை, ரெண்டாவது கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், மூணாவது வந்து கூட்டுறவு கணக்கியல், நாலாவது எம்ஐஎஸ் மற்றும் கணினி பயன்பாடு கணினி அடிப்படைகள், அஞ்சாவது வந்து பொது அறிவு தமிழ், ஆறாவது வந்து தமிழ், ஓகேங்களா? இப்போது நம்ம மாற்றி அமைக்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் மாதிரி இந்தந்த டாபிக்லேருந்து இவ்வளோ இவ்வளோ கொஷின்லேருந்து நாங்கள் இவ்வளோ இவ்வளோ மார்க் கேட்போம் அப்படின்றது அவங்க நம்ம டிஆர்பியில் சொல்லலை. இது எப்போவோ வந்த டிஆர்பி சிலபஸ் தான், ஓகேங்களா? ஒரு தோராயமாக நம்மளா முடிவு பண்ணிக்கலாம். இருக்கிற இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸ் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணதை வச்சு தமிழில் ஒரு இருபது கொஷின் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்லேருந்து ஒரு நூறு கொஷின் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து ஒரு பத்துலேருந்து எட்டு கொஷின், ஓகேங்களா? எட்டுலேருந்து பத்து கொஷின் மேக்ஸிமம், ஓகேங்களா? ஒரு சில கொஷின் பேப்பரில் மேக்ஸே கேட்காமலாம் இருக்காங்க, ஓகேங்களா? மேக்ஸ் அதிகமாக வராதவங்களாம் பயப்பட தேவையில்ல. டிஆர்பியில் ஒரு பத்து கொஷின் கிட்ட தான் வரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் மீதியெல்லாம் ஜிஎஸ் தான். சரி வாங்க ஒவ்வொரு டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம். ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் தெரி தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அதில் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சரி வாங்க இப்போ ஒவ்வொன்றா சிலபஸ் டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஏதாவது இன்டரப்ட் ஆகுது, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா சொல்லுங்கள். ரொம்ப நெட்வொர்க் புவரான கண்டிஷனில் தான் இருக்குது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாடத்திட்டத்தில் கூட்டுறவு மேலாண்மை, அதில் கூட்டுறவின் கருத்தாக்கம், கான்செப்ட் ஆஃப் கோஆப்ரேஷன், ica. அதில் ica கூட்டுறவு வரையறை. நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோவே ica தான், ஓகேங்களா? பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க. ica பற்றி நம்ம இன்டெப்த்தாகவே கிளாஸ் எக்ஸ்பிளனேஷன் போட்டிருக்கோம். அடுத்தது கூட்டுறவு கோட்பாடுகள் பரிணாமம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு லண்டன் இங்கிலாந்து, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு பாரிஸ் பிரான்ஸில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மான்செஸ்டர் இங்கிலாந்து, ஓகேங்களா? இங்கெல்லாமே எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துக்கணும். இப்போது நம்ம கருத்தியல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மா இங்கிலாந்து பற்றி இருக்கும். ஓகேங்களா? இங்கிலாந்து பற்றி இருக்கும். ஒரு சிலது இல்லாமல் இருக்கிறது இருக்கும். நீங்கள் ஏதாவது மெட்டீரியல் பார்த்து நெட்டில் ஒரு சிலது இருக்கும், இல்லைனா ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணாவே போதும். அடுத்தது சியில் வந்து கூட்டுறவு மதிப்புகள் என்னென்னா சுய உதவி, சுய பொறுப்பு, மக்களாட்சி, சமத்துவம், சமத்துவ பங்கு, சமப்பங்கு, ஒற்றுமை. அடுத்தது ரெண்டாவது டாபிக் வந்து இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடி. இதுவுமே நம்ம தமிழ்நாட்டில் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி ஒரு ரெண்டு வீடியோ போட்டாச்சு. அதில் பிடி தியாகராயா, அதுக்கப்புறம் பிஎஸ் குமாரசாமி ராஜா, அதுக்கப்புறம் டாக்டர் பி நடேசன், அதுக்கப்புறம் ஒரு நாலு ஆத்தர் பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஓகேங்களா? பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மீதி இருக்கிறவங்க இனிமேட்டு நம்ம அந்த பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணி தனியாகவே ஒவ்வொரு வீடியோவாக நம்ம போடலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து வெளிநாட்டில் யார் யார் இருக்காங்கன்றது வந்து பார்க்கணும். ராபர்ட் ஓவன், ராபர்ட் ஓவன் பற்றி நம்ம கருத்தியல் புக்கில் படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் வேல்ஸ் ஃபோர் இயர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சூல்ஸ்னு வரணும். ஓகேங்களா? சூல்ஸ்னு வரணும். இந்த ஃபோர் இயர்ன்றது அதுக்கப்புறமேட்டுக்கா இதெல்லாமே ஒரு சிலது நம்ம கருத்தியல் புக்கில் இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வில்லியம் கிங்கு இவரும் இல்லை. அதுக்கப்புறம் இங்கிலாந்துல சூல்ஸ். ஓகேங்களா? சூல்ஸ் நம்ம படிச்சிருப்போம். ரெய்ஃபிசன் படிச்சிருப்போம் ஜெர்மனியில் அவங்க. அதுக்கப்புறம் ராக்டெல் பியானிஸ். ஓகேங்களா? தமிழில் வந்து சிலபஸ் ரொம்ப டிரான்ஸ்லேட் பண்ணுறதால ரொம்ப மிஸ்டேக்காக இருக்கும். பியானிஸ், பியானிஸ்னா முதன்மையாளர்கள் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? முன்னோடிகள். ஓகேங்களா? ராக்டெல் முன்னோடிகள்னு படிச்சிருப்போம், மான்செஸ்டர் இங்கிலாந்து. அடுத்தது மூணாவது வந்து இந்தியாவில் கூட்டுறவு இயக்கம் பரிணாமம் மற்றும் வளர்ச்சி சுதந்திரத்திற்கு முன். இதுவும் கருத்தியல் புக்ல இருந்து நம்ம படிச்சாகணும். ஓகேங்களா? கருத்தியல் புக்ல இருந்து படிச்சாகணும். அதுக்கப்புறம் சுதந்திரத்திற்கு பின், இதுவும் நம்ம கருத்தியல் புக்ல இருந்து படிச்சாகணும். ஓகேங்களா? யார் யார் கொடுத்துருக்காங்க சுதந்திரத்திற்கு முன்? ஃப்ரெடரிக் நிக்கல்சன், அதுக்கப்புறம் ரைஃபிசன், கூட்டுறவு தொடர்பான எட்வர்ட் மேக்லகான் குழு. இந்த எட்வர்ட் மேக்லான் குழு வந்து ரொம்ப முக்கியமான குழு. ஓகேங்களா? ஒரு கூட்டுறவுல குழு பற்றி நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் மெக்லகான் குழு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமேட்டுக்கா ராயல் கமிஷன், கூட்டுறவு திட்டமிடல் குழு. நம்ம வந்து நம்ம நார்மல் திட்டக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்ற மாதிரி கூட்டுறவு திட்டக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த குழுவுமே நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவாக இனிமேல் அப்கமிங் வீடியோஸாக நம்ம way to coop சேனலில் வரும். ஓகேங்களா? மெக்லகான் குழு, அதுக்கப்புறம் அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு, இந்த மாதிரி ஒவ்வொரு குழுவுமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்போது டிஆர்பி, சில பேர் வந்து டிஆர்பி எக்ஸாம், எஸ்ஆர்பி எக்ஸாமு இதெல்லாம் எப்போ வரும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா?
இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி போர்டு மாதிரி அஃபிஷியலாக அவங்க வந்து ஆனுவல் பிளானர் விட்டு ஒரு நாளும் டிஆர்பியில் வந்து பண்ணதில்லை. அவங்களுக்காக ரெக்குவயர்மெண்ட் தேவைன்றப்போ விடுவாங்க. எங்கள் எங்களோட கெஸ்ஸிங், எங்கள் way to coop கெஸ்ஸிங் வந்து ஆகஸ்ட், அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த மாதிரி சமயத்தில் வர வாய்ப்பு இருக்குது நோட்டிஃபிகேஷன். ஏன்னா போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதே சமயத்தில் தான் எக்ஸாம் வந்துச்சு. ஓகேங்களா? அதனால் இந்த வருஷமும் ஆகஸ்ட் அந்த மாதிரி சம்திங்கில் நம்ம நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். இப்போது சுதந்திரத்திற்கு பின்னுன்னு பார்க்கும்போது இதுவும் நம்ம எங்கே படிக்கணும் அப்படின்னா கருத்தியல் புக்கில் தான் படிச்சாகணும். ஓகேங்களா? ஐந்தாண்டு திட்டங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். அதில் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப முக்கியம். அதேமாதிரி ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமுமே கூட்டுறவோட வளர்ச்சியை பற்றி கருத்தியல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, அது நம்ம பார்த்தாகணும். அடுத்தது கூட்டுறவு பயிற்சிக்கான தேசிய கவுன்சில், தேசிய கூட்டுறவு மேம்பாட்டு கழகம் என்சிடிசி சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்சிடிசி. அதுக்கப்புறம் கூட்டுறவு குழு, ராயல் நிவாஸ் மிர்தா தலைவர். ஓகேங்களா? இந்த குழு பற்றிலாம் நம்ம ஒன்று ஒன்றாவே போடலாம். அப்புறம் அகில இந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழு சொன்ன இல்லைங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த தலைவர் பேர் கொடுத்துருக்காங்க, அந்த தலைவரோட பேர் தான் வெங்கிடப்பையா. அடுத்தது விவசாய கடன் மறு ஆய்வு குழு, இதோட தலைவர் வந்து குஸ்ரோ. ஓகேங்களா? இவரோட தலைவர் பேர் வந்து குஸ்ரோ. ஒவ்வொரு குழுவுமே நம்ம படிச்சாகணும். இதெல்லாமே எங்கெங்க படிக்கணும் அப்படின்னா கருத்தியல் புக்கில் படிக்கணும். ஓகேங்களா? கருத்தியல் புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கருத்தியலுக்கு சப்ஜெக்ட்டுக்கு தனித்தனியாக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி நீங்கள் பார்த்துருங்க. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது, புதிய பொருளாதார கொள்கையை அமல்படுத்திய பிறகு கூட்டுறவு நிறுவனங்களின் நிலை. புதிய பொருளாதார கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வரும். ஓகேங்களா? எல்பிஜின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எல்பிஜி லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? லிபரலைசேஷன்னா லிபரல்னா தாராளமயமாதல். ஓகேங்களா? தாராளமயமாதல் அதாவது தொழில்கள் மீது ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன், கட்டுப்பாடுகள் இருந்துச்சுன்னா அதை தளர்த்தி விடுறதுக்கு பேர் தான் எல் லிபரலைசேஷன். பீனா ப்ரைவேட்டைசேஷன், தனியார் மயமாதல். இப்போ ஒரு நிறுவனம் இருக்கு, நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா நிறுவனத்துமே கவர்மெண்ட்டே பராமரிக்கணும், கவர்மெண்ட்டே நடத்தணும்னா அது முடியாது. அப்போது சிலதை ப்ரைவேட்டுக்கு கொடுக்கலாம். முதன்மையான தொழில்களை இது நம்ம கவர்மெண்ட் வச்சுக்கிட்டு ஒரு சிலது வந்து ப்ரைவேட்டைசேஷன் ஆக்கிட்டாங்க, அதான் பி. அதுக்கப்புறமேட்டுக்கா ஜி வந்து குளோபலைசேஷன். நம்ம வெறும் உள்நாட்டுக்குள்ளேயே பொருளை உற்பத்தி பண்ணி உள்நாட்டுக்குள்ளேயே ஒன்று பண்ணிட்டு இருந்தோன்னா அதோட மதிப்பு உயராது. இப்போ இப்போ நம்ம இங்கே நம்ம நாட்டில் விளைவிக்கிற முருங்கைக்காலாம் வெளிநாட்டில் ரொம்ப ரேட்டு போகுதுன்னு நம்ம பேசிப்போம். ஓகேங்களா? அப்போது அது காரணம் என்னன்னா நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். ஓகேங்களா? ஏற்றுமதி பண்ணும்போது நம்ம நாட்டோட பொருளாதாரம் உயருது. அப்போது அது குளோபலைசேஷன், உலகமயமாதல். ஓகேங்களா? இது மூலயமா கூட்டுறவுல என்ன ஆச்சு அப்படின்றத சொல்றதுதான் இந்த டாபிக். ஓகேங்களா? இந்த புதிய பொருளாதார கொள்கை இதுவுமே நம்ம வந்து தனி ஒரு பாடமா கருத்தியல் புக்கில் மூணாவது பாடமாக இருக்கும். ஓகேங்களா? இதுவுமே கருத்தியல் புக்கை படிக்கணும். அப்போ இதில் நம்மளுக்கு வந்து தெரியறது என்னன்னா கருத்தியல் நடைமுறை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன். ஓகேங்களா? அடுத்தது வெளிநாட்டில் கூட்டுறவு இயக்கம், ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம். ஓகேங்களா? ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம்னு வரும்போது ரெய்ஃபிசன் சங்கங்கள். ஓகேங்களா? சூல்ஸ் டெலிச். ஓகேங்களா? சூல்ஸ் டெலிச் சங்கங்கள், அதுக்கப்புறம் காப்பீட்டு வசதி. ஓகேங்களா? ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் வந்து கருத்தியல் புக்கில் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கிலாந்தில் கூட்டுறவு இயக்கம், இதுவும் கருத்தியல் புக்கில் இருக்கு. ஓகேங்களா? ராக்டேல் முன்னோடிகள், இவங்க வகுத்த கூட்டுறவு கொள்கையை பேஸ் பண்ணி தான் நம்ம கூட்டுறவு பன்னாட்டு நிறுவனம் ica வே நம்மளோட லாஸ்ட் ஏழு கூட்டுறவு கொள்கையை பின்பற்றி இருக்கு. ஓகேங்களா? அப்போ கூட்டுறவு கொள்கைக்கு முன்னோடி யாருன்னா இந்த ராக்டேல் முன்னோடிகள் தான். ஓகேங்களா? ஒவ்வொன்றா உங்களுக்கு பேசிக் தெரியணுன்றதுக்காக சொல்றேன், எங்க படிக்கணுன்றத ஸோ இதில் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அடுத்தது டென்மார்க்கில், டென்மார்க்னாவே நம்மளுக்கு பால் பண்ணை தான் வரணும். ஓகேங்களா? பால் பண்ணை லர் பிராண்டு. ஓகேங்களா? இதில் ஒரு முக்கியமாகவே ஒரு நாலஞ்சு இம்பார்ட்டண்ட்டான கொஷின் தான் இருக்கும். பாடம் ரொம்ப சின்ன பாடம், கருத்தியல் புக்கில் இருக்குது. நீங்கள் இது ஈஸியாக படிச்சுக்கலாம். ஒரு நாலு மூணு இயர்ஸ் தான் வரும். அதுலேயுமே ஒரு ரொம்ப செலக்டிவான கொஷின்ஸை நீங்கள் பார்த்தாவே இந்த லெசனை கவர் பண்ணிடலாம். அடுத்தது ஜப்பானில் கூட்டுறவு இயக்கம், இதுவுமே நம்ம கருத்தியல் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அமெரிக்காவில் கூட்டுறவு இயக்கம், இது நம்ம கருத்தியல் புக்கில் இல்லை. ஏதாவது வெளி சோர்ஸு இல்லை D R B S R B previous year question இருந்துச்சுன்னா நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஆர்பி எஸ்ஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி எந்தெந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது முதன் முதல்ல அடக்கம் செய்வதற்கான சங்கம் எங்கே அப்படி அடக்கம் செய்வதற்கான கூட்டுறவு சங்கம் அப்படின்னா ஸ்வீடனில் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸ்வீடனில் அவங்க முதன் முதல்ல அடக்கம் செய்வதற்கான சங்கத்தை உருவாக்கியிருப்பாங்க. இப்போ சத்துணவு பணியாளர் சங்கம்னு படிச்சிருப்போம். அப்போது அடக்கம் அடக்கம்னா ஒரு பணத்தை அடக்கம் செய்கிறாங்களா, அவங்களுக்கான கூட ஒரு கூட்டுறவு சங்கத்தை ஸ்வீடன்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இத்தாலியில் கூட்டுறவு இயக்கம், இதெல்லாமே நம்ம கருத்தியல் புக்கில் இருக்காது. அதர் சோர்ஸ் ஏதாவது படிங்க. நம்மளால நம்ம way2coop சேனலால் போட முடிஞ்சால் கேதர் பண்ணி நாங்கள் போடுறோம். அடுத்தது பிரான்சில் கூட்டுறவு இயக்கம். ஓகேங்களா? அடுத்தது இஸ்ரேலில் கூட்டுறவு இயக்கம். இதில் இது எதுவுமே நம்மளோட கருத்தியல் புக்கில் இருக்காது. நம்மளோட நம்மளுக்கு வர இந்த ஒன் இயர் கோர்ஸில் இந்த டாபிக்லாம் இருக்காது. அதர் சோர்ஸ் தான் பார்த்தாகணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? நம்ம மேஜராகவே நம்ம ஒரு செம் ஃபஸ்ட் நம்ம ரெண்டு செமஸ்டரில் வர கொஷின் பேப்பரை நம்ம கொஷின் பேப்பர்ஸ் புக்ஸ் அனலைஸ் பண்ணாவே இந்த கோஆப்ரேட்டிவ்ல ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு ஒரு நல்ல டீசெண்டான ஸ்கோர் வாங்கிடலாம். ஓகேங்களா? அடுத்தது ஸ்வீடனில் கூட்டுறவு இயக்கம். ஓகேங்களா? ஸ்வீடனில் கூட்டுறவு இயக்கம் இதுவுமே நம்ம பார்த்தோம். இப்போதான் முதன் முதல்ல அடக்கம் செய்வதற்கான சங்கம் ஸ்வீடனில் கொண்டு வந்தாங்க. இது வந்து நம்ம டிஆர்பியில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஓகேங்களா? ஆனால் நம்மளோட ஸ்வீடன் கூட்டுறவு இயக்கத்தை பற்றி நம்ம கருத்தியல் புக்கில் சொல்லவே கிடையாது இந்த கொஷின் பற்றி, ஓகேங்களா? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு சிலது அது ரிலேட்டடாக வெளியில இருந்து இல்லை நடப்பு நிகழ்வுகள் இருந்து கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ சர்வதேச கூட்டுறவு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அறிவிச்சாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி எதெல்லாம் கூட்டுறவு சார்ந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ அதையும் நம்ம படிச்சாகணும், ஓகேங்களா? அடுத்தது சீனாவில் கூட்டுறவு இயக்கம், இதுவும் நம்ம கருத்தியல் புக்கில் இருக்காது, அதர் சோர்ஸ் தான் பார்த்தாகணும். அதே மாதிரி D R B S R B previous year question இருந்தால் நம்ம பார்த்தாகணும். அடுத்தது கூட்டுறவு சட்டம். இந்த ஆறாவது வந்து சட்டம். சட்டம் புக்கு நம்ம தெளிவாக படித்து ஆகணும், ஓகேங்களா? சட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாடம். நம்ம நம்ம ரெண்டு செமஸ்டர்லேயே ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் தான் தேவையில்லாத சப்ஜெக்ட்னு சொல்லலாம், ஓகேங்களா? என்னன்னா கலாய்வு ஒன்று, அதுக்கப்புறமேட்டுக்கா நகை மதிப்பீடு ஒன்று. இது ரெண்டுத்தையுமே கொஞ்சம் தேவையில்லைன்னா செமஸ்டருக்கு யூஸ் ஆகும், டிஆர்பிக்கு யூஸ் ஆக வாய்ப்பு கிடையாது, ஓகேங்களா? மற்றபடி நம்ம எட்டு சப்ஜெக்ட்டுமே நல்லா படிச்சு தான் ஆகணும். அந்த வகையில் ஆறாவது வந்து கூட்டுறவு சட்டம். அப்போது இந்தியாவில் கூட்டுறவு சட்டம் பரிணாமம், ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் கூட்டுறவு சட்டம் எப்படியெல்லாம் வந்துச்சுன்றது தான் இந்த டாபிக். அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தின் முக்கிய வழிமுறைகள். இது ஏன் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம இப்போ நடைமுறையில் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தமிழ்நாடு கூட்டுறவு சட்டம் தான் நடைமுறையில் இருக்கு, ஓகேங்களா? அதனால தான் இதை நம்ம தெளிவாக பார்த்தாகணும். இந்த இந்த டாபிக்ல வர எல்லா பிரிவுமே நம்ம தனி வீடியோவாக ஒன்று போட்டாச்சு, ஓகேங்களா? டிஆர்பி சிலபஸ்ல கொடுக்கப்பட்ட கூட்டுறவு சட்ட பிரிவுகள்னு சொல்லி தனியாக நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த பிரிவுகள் இங்கே கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிக்கான பிரிவுல இருந்து ஒரு ரெண்டு கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புன்னு இல்லை, அதான் உண்மை, ஓகேங்களா? அப்போது நம்ம இந்த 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 இதை நம்ம ஸ்கிப் பண்ணி போகவே முடியாது. மெமரி பண்ணுறீங்களோ எது பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த பிரிவு எல்லாம் அட்டை டு அட்டை படிச்சு தான் ஆகணும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ்லேயே ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க, அப்போது நம்ம படிச்சு தான் ஆகணும். அடுத்தது ஏ அடுத்தது கூட்டுறவு சங்கங்களும் பொருந்தக்கூடிய சட்டங்கள், அதான் தொடர்புடைய சட்டங்கள். சட்டம் புக்லேயே ரெண்டாவது ஆப்ஷனாக வரும், ஓகேங்களா? ரெண்டாவது பாட்டு தொடர்புடைய சட்டங்கள். அதில் வர்றது முக்கியமான சட்டங்கள் எது எதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே பார்க்கணும். இந்திய தண்டனை சட்டம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், பணிக்கொடை சட்டம், சிவில் நடைமுறை சட்டம், இந்திய ஒப்பந்த சட்டம், போனஸ் வழங்குதல் சட்டம், போனஸ்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவன சட்டம், எண்ணெய் சட்டம் மற்றும் பிஆர் சட்டம், ஓகேங்களா? பிஆர் சட்டம்னா பிஆர் அப்படின்னா பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட், ஓகேங்களா? அப்படின்னா வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? சில இடத்துல வெறும் பிஆர் மட்டுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ பிஆர்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பிஆர்னா என்னது? பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட், ஓகேங்களா? பாருங்க சிலபஸ்ல பிஆர் ஆக்ட்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த வங்கி ஒழுங்குமுறை சட்டம் வந்து கூட்டுறவு தொடர்புடைய சட்டம் புக்லையும் வரும், கூட்டுறவு வங்கியியல் புக்லேயும் வரும். ஓகேங்களா? அப்போது நம்ம இந்த இதையும் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே தான் ஆகணும். அடுத்தது ஏழாவது வந்து கூட்டுறவு மேலாண்மை. நம்ம கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், அதில் வந்து கண்டிப்பாக அந்த சப்ஜெக்ட்டும் நம்ம படிச்சே ஆகணும். அதில் திட்டமிடுதல், ஒழுங்கமைத்தல், இயக்குதல், பணியாளர்கள், இதெல்லாமே ஒரு மேலாண்மையோட பணிகள் தானே. ஓகேங்களா? அதில் முடிவெடுத்தல்னா என்னன்னு பார்க்கணும். கூட்டுறவு நிர்வாகத்தின் அம்சங்கள் என்னன்னு பார்க்கணும். கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு மேலாண்மையில எப்படி அந்த அடுக்கு முறையில எல்லாருமே வராங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாகணும். அதுக்கு படிக்க வேண்டிய பாடம் வந்து நான்காவது பாடம் கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம். ஓகேங்களா? கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகத்துல பத்து பாடம் இருக்கு. ஆல்ரெடி நம்ம அஞ்சு பாடம் போட்டாச்சு. ஓகேங்களா? அஞ்சு பாடத்துக்கான எம்சிக்யூ போட்டாச்சு. நம்ம ப்ரிப்பேர் பண்ற எம்சிக்யூ எல்லாமே லைன் பை லைன் ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுக்கிறோம். ஸோ நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து அதேதான் மேலாண்மை, அலுவலக மேலாண்மை, இதை விட்டால் அதுக்கப்புறமேட்டுக்கா ஒன்பதாவது கூட்டுறவு நிர்வாகம், இதுவும் மேலாண்மை புக்கு தான் படிச்சாகணும். நிர்வாகம், மேலாண்மை குழு, கூட்டுறவு தேர்தல்கள். தேர்தல்கள்னு பார்க்கும்போது நம்ம சட்டம் ரிலேட்டடாக வரும். தேர்தலை பற்றி குறிப்பிடும் விதி என்ன, நடைமுறை என்ன, அப்போ தேர்தலுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியலை எப்படி கொடுக்கணும், யார் தயாரிப்பா, எத்தனை நாளுக்கு முன்னாடி கொடுக்கணும், எத்தனை நாளுக்கு முன்னாடி தாக்குதல் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே சட்டம் ரிலேட்டடாகவும் படிச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல் அப்படின்னா கடன் என்னது, நான் கிரெடிட். ஓகேங்களா? கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், வங்கியலுக்கு நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? வங்கியியல் பேங்கிங் சப்ஜெக்ட்டு படிச்சு தான் ஆகணும். கடன் என்றால் என்ன, இந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை நான் பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷனில் வச்சிடுறேன். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதை நான் கண்டினியூ பண்ணணுமானா அதுக்கப்புறம் எல்லாமே ஜிஎஸ் தான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தலாம். ஓகேங்களா? இதுக்கு ரொம்ப காலத்தின் கட்டாயமாக காலத்தை கருதி டக்குனா முடிக்க பார்க்குறேன். கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியல்னு வரும்போது பேங்கிங், நம்ம பேங்கிங் சப்ஜெக்ட் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதில் இருக்கிறது எல்லாமே தெளிவாக படிச்சு தான் ஆகணும். அது பார்க்கும்போது இந்த டாப்பிக்கை நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவீங்க. அடுத்தது அதுவும் அதே தான், கூட்டுறவு வங்கி பற்றி என்னன்னு பார்க்கணும். அடுத்தது கூட்டுறவு கணக்கியல்னு பார்க்கும்போது நிதி கணக்கியல் சப்ஜெக்ட் நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். பாடம் மூணு நிதி கணக்கியல் பற்றி நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அதில் வர எல்லா லெசனுமே பார்த்துக்கணும். நம்ம ஒவ்வொரு லெசனுக்குமே ஒவ்வொரு பாடத்துக்குமே நம்ம எம்சிக்யூ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது எம்ஐஎஸ் மற்றும் கணினி பயன்பாடு. கம்ப்யூட்டர்லேருந்து பத்து கொஷின் கேட்டுருவாங்க. புக்கில் இருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, புக்கில் அதர் சோர்ஸ்லேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. கம்ப்யூட்டர் பேசிக்காக நீங்கள் நாலேஜ் வளர்த்துக்கோங்க. Basic eleventh twelfth computer book பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலதெல்லாம் பேசிக்கான ஒன் மார்க்லாம் அதில் இருக்கும். ஓகேங்களா? புக் பேக்லாம் அதுலேருந்து பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் நம்ம சேனல்லையும் நம்ம எம்சிக்யூ கம்ப்யூட்டருக்குமே போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது பொது அறிவு ஜிஎஸ். ஜிஎஸ் வந்து நீங்கள் எப்படி டிஎன்பிஎஸ்சி மற்ற போட்டித் தேர்வுக்கு எப்படி படிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் படிச்சுக்கணும். இதை நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே இது தெரிஞ்சதுதான், ஓகேங்களா? ஆனால் மேக்ஸ் மட்டும் இருபத்தஞ்சி கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க. எட்டு டு பத்து தான் மேக்ஸ் கேட்பாங்க, ஓகேங்களா? இது ஒரு சந்தோஷமான விஷயம். மேக்ஸ் யாரெல்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் போட வராமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் நற்செய்தி தான் இது. மற்றபடி கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும், ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நடப்பு நிகழ்வுகள் எங்கே இருக்குது, நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கூட்டுறவு ரிலேட் ரிலேட்டடாக என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கணும். மீதி எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் என்ன ஜிஎஸ்ல இருக்கோ அதே தான் இந்த டிஆர்பிக்கும் இருக்கும், ஓகேங்களா? Thank you friends. இதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம
ஒரு கொஸ்டின் டிஆர்பி எப்போ வரும்னு கேட்குறாங்க. அதுக்கு எதனா சொல்லிட்டு ஆஃப் பண்ணுங்க. டிஆர்பி எப்போ வரும்னு கேட்குறாங்க, அதுக்கு சொல்லிட்டு ஆஃப் பண்ணுறேன்.
இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து நிறைய பேர் எப்போ வரும்னு கேட்குறீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம ஒரு கெஸ்ஸிங் வந்து ஒரு போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆகஸ்ட் அந்த மாதிரி தான் வந்தது, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் சம்திங்கில் தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஸோ அதே ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து இந்த ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பரில் வர வாய்ப்பு இருக்குது. அதுவுமே அஃபிஷியலாக இது வரைக்கும் கூட்டுறவு ஒன்றியத்திலிருந்தோ இல்லை டிஆர்பி போர்டுல இருந்தோ எதுவுமே வரல, ஓகேங்களா? நம்மளால எதுவும் ஷூரிட்டியாக சொல்ல முடியாது. எப்போ வந்தாலும் அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போ வருது எப்போ வருதுன்னு கேட்கறத விட எப்போ வந்தாலும் அதுக்கு நம்ம ப்ரிப்பராக இருக்கணுன்றது நம்மளுக்கு புரியணும், ஓகேங்களா? ஏன்னா சப்போஸ் இப்போ ஆகஸ்ட்ல கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஜிஎஸ்லாம் எவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. ஜிஎஸ்ல யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் எந்த ஜாபுமே எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமே சக்ஸஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஜிஎஸ் இப்போ நம்ம டிஆர்பின்னும் போது மேக்ஸ் தேவையில்ல, ஓகேங்களா? அப்போது ஜிஎஸ் ரொம்ப நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், கரண்ட் அஃபேர்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஜிஎஸ்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், ஓகேங்களா? சில பேருக்கு வந்து ஜிஎஸ்னா டிஆர்பி படிக்கிறீங்க, வெறும் கூட்டுறவு படிக்கிறவங்களுக்கு ஜிஎஸ் ஜிஎஸ்ன்னு சொன்னால் தெரியாது. ஜென்ரல் ஸ்டடீஸ் அதாவது பொது அறிவு, ஓகேங்களா? பொது அறிவுல இருந்து அதான் பாலிட்டி, ஐஎன்எம் இந்த மாதிரி நிறைய சிலபஸ் வரும். அதுக்கு தான் நான் சொன்னேன் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் பேஸ் பண்ணி அது நீங்கள் படிச்சுக்கோங்க, அது படிச்சு தான் ஆகணும், ஓகேங்களா? அதுதான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். அதே சமயம் நம்ம டிஆர்பி நம்ம கூட்டுறவு புக்கில் படிக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு போனஸ் பாயிண்ட் மாதிரி, ஓகேங்களா? ஹண்ட்ரடுக்கு நம்ம எவ்வளோ அதிகமாக ஸ்கோர் பண்ணுறோமோ அதை வச்சு தான் இது பண்ணலாம். ஒரு கெஸ்ஸிங்கில் ஒன்று இப்போ டூ ஹண்ட்ரட் கொஷின் கேட்குறாங்கன்னா one fifty five to one sixty போட்டாலே போதும், ஓகேங்களா? குரூப் ஃபோர் குரூப் டூ மாதிரி நம்மளுக்கு வந்து ஹெவி காம்படிஷன் இருக்காது. நூற்றி ஐம்பதுலேருந்தே கூட சொல்கிறாங்க, ஓகேங்களா? நூற்றி ஐம்பதுலேருந்தே கூட செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. நம்மளோட கோஆப்ரேட்டிவ்க்கு ரொம்ப ப்ரையாரிட்டி கொடு கொடுத்து படிங்க. ஜிஎஸும் படிங்க. நீங்கள் உங்களோட எக்ஸாம் எழுத என்னோட எங்களோட way to coop சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி. இதுதான் வர.